Welcome to Dhivya Teaching Center.
அனைவருக்கும் வணக்கம். திவ்யா டீச்சிங் சென்டர்ல இருந்து நான் உங்கள் திவ்யலட்சுமி. நம்ம ஆல்ரெடி உகர ஈற்று அல்வழி புணர்ச்சி பார்த்திருக்கோங்க. இப்போ உகர ஈற்று வேற்றுமை புணர்ச்சி பார்க்கலாம். சரிங்களா? இந்த உகர ஈற்று வேற்றுமை புணர்ச்சியில உகர ஈற்று எரு செரு அப்படிங்கக்கூடிய இது வந்து அந்த விதிகளின்படி எப்படி இது வந்து புணரும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எரு அப்படின்னு வந்துருச்சுனாலே இந்த இடத்துல அம் அப்படிங்கிற சாரியை பெற்று வரும்னு சொல்றாங்க. ஏன்னா எருக்கு இடையில அம் அப்படிங்கக்கூடிய சாரியை போட்டுதான் இதை வந்து நம்ம சேர்த்து எழுதணும். இது ஏன் இப்படி போடணும்னு கேட்டீங்கன்னா அதுதாங்க விதி, விதிப்படிதான் எழுதி ஆகணும். சரிங்களா? இப்ப மேக்ஸுக்கு இந்த ஃபார்முலானா அந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்றோம் இல்லைங்களா? அதே போலதான் இலக்கணத்துக்கு அதுக்குரிய விதி இருக்குது. கிராமரை கரெக்டா யூஸ் பண்ணணும். சரிங்களா? சரிங்க. இப்ப அம்முங்கிறத நம்ம இங்க நான் எழுதி காமிக்கிறேன். இது எப்படி எழுதலாம்னு பாத்தீங்கன்னா எரு கூட்டல் அம் கூட்டல் குழி. சரிங்களா? சரிங்க. இப்போ நம்ம அம்முங்கிறது போட்டே ஆகணும் அப்படிங்கிறது இந்த எரு செருவோட விதி. ஓகேங்களா? சரிங்க. இப்போ இது எப்படி எருவங்குழி ஆச்சுங்க மேம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ரூ இந்த இடத்துல என்ன விதி வந்து நம்ம யூஸ் பண்றோம்னு பாத்தீங்கன்னா இ ஈ ஐ வழி யவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏ முன் இவ்விருமையும் உயிர் வரின் உடம்படுமே என்றாகும். இந்த விதியின் அடிப்படையில தான் நம்ம இங்க இவ்வுங்க கூடிய ஒரு எழுத்தை நம்ம சேர்க்க போறோங்க. சரிங்களா? எப்படின்னா இங்க பாருங்க, இ ஐ வந்தா மட்டும்தான் ஈங்கிற எழுத்து வரும். ஏனைய அங்க என்ன கொடுத்திருக்காங்க, ஏனை உயிர் வழி, மீதி இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்கள் எல்லாத்துக்கும் இவ்வுங்கிற எழுத்து தான் போடணும். அந்த விதியின்படி இங்க என்ன வந்திருக்கு நம்மளுக்கு? ஊ எழுத்து. எப்படி மேம் ஊ அப்படின்னு கேட்டீங்கன்னா இரு கூட்டல் ஊங்க. ரூவை எப்படிங்க பிரிக்கலாம்? இரு கூட்டல் ஊதானுங்க. அப்ப இங்க ஊ வந்திருக்கு. சோ நம்ம அதனால இவ்வுங்கிற எழுத்தை நான் இங்க சேர்க்கிறேன். இதை அழிச்சிடலாமா? பாருங்க, இரு கூட்டல் ஊங்க. அப்ப ஊ வந்திருக்கிறதுனால நான் இங்க இவ்வு போடுறேன். புரியுதுங்களா? சரிங்க. அப்ப இது எப்படிங்க வரும்? எரு இவ் அம் குழி அப்படின்னு சொல்லி வருதுங்க. எப்படிங்க? எரு கூட்டல் இவ்வு கூட்டல் அம்மு கூட்டல் குழி. ஓகே, இப்ப வந்துருச்சு. இப்ப எப்படி மேடம் இப்ப வங்குங்கிறது எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இவ்வு ஆ கூட சேர்ந்து வான் ஆயிருங்க. இவ்வு கூட்டல் ஆ எப்படி வரும்? வா. ஆமா தானேங்க. இப்போ இதை அழிச்சிட்டு சொல்லித்தரேன் பாருங்க.
பாருங்க, எரு கூட்டல் இவ் கூட்டல் அம் கூட்டல் குழி. சரிங்களா? சரிங்க. இப்ப இது ரெண்டும் சேர்ந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வா வந்துரும். இவ்வு கூட்டலாம் வா. இப்ப வம் எரு கூட்டல் குழி வந்துருச்சுங்களா? இப்போ இங்க வந்து எப்படி வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா இங்கதான் இனமிகழ் விதியை நம்ம யூஸ் பண்ணணுங்க. அப்போ காவண்ணாக்கு இனமான எழுத்து என்னங்க? ஞா. இது நம்ம சின்ன கிளாஸ்லயே வந்து இது படிச்சிருப்போங்க, 7th நினைக்கிறேன். சின்ன கிளாஸ்ல நம்ம இனமிகள் அப்படிங்கக்கூடிய இந்த இன எழுத்துக்கள் அப்படிங்கக்கூடிய நீங்க ஸ்கூல் புக்ல வந்து படிச்சிருப்பீங்க. கானா ஞாதான் வரணும், காங்கா சா, சானா ஞாதான் வரணும், சா டா நா இது. அப்போ இதுக்கு இதுதான் இணை எழுத்து. அதன் அடிப்படையில இந்த இம்முங்கிறது இங்காக மாறிவிடும். இங்காக மாறிடுச்சுன்னா எருவங்குழி அப்படின்னு வருங்க. புரியுதுங்களா? சரிங்க. இப்போ இன்னும் ஒரு 3 வார்த்தைகள் எழுதி போட்டிருக்கேன். ஆல்ரெடி ஒண்ணு பார்த்திருக்கோம், இது இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது. இதுல நீங்க இப்போ கண்டுபிடிங்க பாக்கலாம். எரு கூட்டல் சேரு எப்படி வரும்? எரு செருன்னு அந்த விதியின் அடிப்படையில் நான் என்ன சொல்லியிருக்கேன்? அம் அப்படிங்கக்கூடிய சாரியை வரும்னு சொல்லியிருக்கிறேன். அது ஃபர்ஸ்ட் விதி. அதுக்கப்புறம் என்ன பண்ண சொல்லியிருக்கேன்? ஈ ஐ வழி எவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும்னு சொல்லியிருக்கேன். ஏ முன் இவ்விருமையும். சரிங்களா? அதன் அடிப்படையில பார்த்தோம்னா நம்மளுக்கு இந்த இடத்துல இரு கூட்டல் ஊதா வந்திருக்குது. ஊ வந்துச்சுன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன்? இவங்க கூடிய எழுத்து இங்க சேரணும். அதுக்கப்புறம் என்னங்க, இந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே எனும் விதிப்படி இந்த இவ்வு கூட ஆ சேர்ந்துச்சுன்னா வானு ஆயிரும். இங்க என்ன இருக்கு? சே இருக்கு. சேக்கு இனமான எழுத்து என்னங்க? இச்சு. இணை எழுத்து என்னங்க? இஞ்சு. சரிங்க, இச்சுல இஞ்சு. சேக்கு இனமான எழுத்து இங்கு. சரிங்களா? இந்த இங்கு அப்படிங்க கூடியத நான் இங்க எழுதி இருக்கிறேன். அப்போ இங்க மீதி இருக்கக்கூடிய சேரு அப்படியே வந்துருங்க. அப்போ எருவஞ்சேரு. புரியுதுங்களா? இதை நீங்க ட்ரை பண்ணுங்க பாக்கலாம். இது ஓ, இது ஓ, நீங்க ட்ரை பண்றீங்க. சரிங்களா? ஓகே, நம்ம நெக்ஸ்ட் செருங்கிறத பாக்கலாங்களா? சரிங்க. இப்போ நம்ம எருங்கிறத பார்த்தோங்க. செருங்கிறதுக்கும் எருங்கிறதுக்கும் என்ன வந்து வித்தியாசம்னு பாக்கலாங்க. செரு இதுக்கு மட்டும் என்னன்னு பாத்தீங்கன்னா அம்மு அப்படிங்கக்கூடிய சாரியை வந்துருச்சுன்னா செரு, இதுக்கு நல்லா கவனிக்கணும், வந்துருச்சுன்னா அம்முங்கிற எழுத்து வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னா செரு வந்துருச்சுன்னா இம்முங்க கூடிய மகரம் வந்து கெட்டு இந்த இடத்துல என்ன வருங்க? வல்லொற்று மிகும். சரிங்களா? இது விதிங்க. சரிங்களா? வல்லொற்று மிகும். எருன்னு வந்துச்சுன்னா அந்த அம் போட்டுட்டு நம்ம இணை எழுத்துக்களை வந்து போட்டோம் இல்லைங்களா? இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா அம் வந்தா செரு வந்து அம்முங்கிற சாரியை சேர்ந்து வந்துச்சுன்னா அந்த அம்முங்க கூடியதுல இம் மகரம் மெய் வந்துட்டு கெட்டு விடும். சரிங்களா? கெட்டுருச்சுன்னா இங்க நம்ம என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதனுடைய வல்லொற்று மிகும். நான் என்ன சொல்லியிருக்கேன்? கா, சா, டா, பா இது எல்லாமே வல்லின எழுத்துன்னு சொல்லியிருக்கேன். அப்ப வல்லொற்றுனா இதற்கு இனமான வல்லொற்று எதுங்க? தானா இத்து, பானா இப்பு, சேனா இச்சு, இது எல்லாமே மிகும். ஓகேங்களா? ஓகே. அதுக்கப்புறம் நான் எருக்கு சொல்லி கொடுத்த அதே விதிமுறைதான். சரிங்க. இப்ப நான் இத தனியா உங்களுக்கு எழுதி போடுற பாருங்க. செரு, ஆமா தானங்க? இந்த இடத்துல ஈற்றுல என்ன இருக்கு? ஊங்க கூடிய எழுத்து இருக்கு. அதனால ஊக்கு வந்து என்ன வரும்? ஈ ஐ வழி அவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும்னு பார்த்தோமா? அப்போ ஊ எழுத்துக்கு இவ்வனா எழுத்து போடுறோம். அம்மு அப்படின்னு வந்துருச்சுன்னா சாரியை வரும்போது செருன்னு வந்துச்சுன்னா இதுல இருக்க மகரம் வந்து கெட்டு விடும். கெட்டுட்டு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆ எழுத்து இவ்வு கூட சேர்ந்து வாவாக வந்துரும். அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க? இந்த வல்லினத்துக்கு இனமான வல்லொற்று அங்க மிகும்ங்கிறது விதி. சரிங்களா? செரு வந்துச்சுன்னா அம்முங்க கூடிய மகரம், அம்முல வரக்கூடிய மகரம் வந்து கெட்டு விடும், டைரக்டா கெட்டு விடும். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அந்த வல்லின எழுத்துக்கு உண்டான வல்லெழுத்தே வந்துட்டு வல் ஒற்றே வந்துட்டு மிகும். சரிங்களா? அப்படின்னா வல்லொற்று, இதுக்கு இனமான வல்லொற்று எதுங்க? இக்கு. புரிஞ்சுங்களா? சரி, இன்னொன்னு வந்து வேணா பாத்துக்கலாம். இப்ப இங்க வந்து என்ன வரும்? செரு எருன்னு வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அம்முங்க கூடிய சாரியை வந்து வருங்க. அந்த அம் சாரியையில செருன்னு வந்தா மட்டும், எருன்னு வந்துச்சுன்னா அம் அப்படியே தான் இருக்கும். செருன்னு வந்துச்சுன்னா இம்மகரம் கெட்டு வல்லெழுத்து மிகும். அப்ப இச்சுக்கு இனமான வல்லெழுத்து எது? சாரிங்க, சேக்கு இனமான வல்லெழுத்து எதுங்க? இச்சு. அப்போ இதெல்லாம் சேர்ந்து எப்படிங்க வரும்? இங்க வந்து ஊ எழுத்து வந்துரும். ஊக்கு வந்து நம்மளுக்கு என்ன வரும்? இவ்வு அப்படிங்கக்கூடிய எழுத்து நம்மளுக்கு வந்துரும். இது எல்லாம் சேர்ந்துச்சுன்னா செருவச்சேனை அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு புணர்ந்து அது வந்து சேர்ந்து வருங்க. சரிங்களா? இப்போ இதுக்கோ இதுக்கோ நீங்க ஆன்சர் பண்ணுங்க. சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த இந்த விதி வந்து இந்த பாட்டு நூற்பால வந்து இடம்பெற்றிருக்குதுங்க. எருவும் செருவும், இந்த எருவும் செருவும் அம்மோடு சிவனி அப்படின்னா அம் அப்படின்னா என்னங்க? அதான் சாரியை, அது கூட சேர்ந்து திரிவிடம் உடைய தெரியும் காலை அம்மின் மகரம் செருவையின் கெடுமே. அம்மின் மகரம் அப்படின்னா என்னங்க? செரு கூட இந்த அம் என்ன பண்ணுங்க?
அம் வந்துருச்சுன்னா மகரம் என்ன ஆயிரும்? கெடும்னு சொன்னா நானு கெடும். தம் ஒற்று கெட்டுட்டு தம் ஒற்று வல்லினத்துக்கு இனமான வல்லொற்று மிகவும் அது கூட சேரும் வல்லெழுத்து இயற்கை. இதுதான் வந்து வல்லெழுத்தினுடைய இயற்கை அப்படிங்கக்கூடியது. இது தொல்காப்பியத்தினுடைய நூற்பா பாடலுங்க. சரிங்களாங்க? இப்போ நம்ம இரண்டாவது விதியை பார்க்கலாங்க. லூ என்னும் எழுத்தின் உகர ஈறு. என்னங்க? லூ என்னும் எழுத்தின் உகர ஈறு. இப்போ இந்த இடத்துல என்ன வந்திருக்குதுங்க? பழு கூட்டல் பல். சரிங்களா? இந்த லூக்கு ஈற்றில் என்ன வந்திருக்குதுங்க? பாருங்க, எழுதி காமிக்கிறேன். எள்ளு கூட்டல் ஊதான்னு வந்திருக்குது. இது ஒரு விதிங்க. இந்த லூ வந்து கடைசியில வருது அப்படின்னா அதனை தொடர்ந்து என்ன ஆகுங்க? இது நெடிலாக ஆயிரும். இந்த நார்மலா இருக்கக்கூடிய இந்த ஊ ஊவாக நீண்டு ஒலிக்கும். சரிங்களா? இந்த ஊ நெடில் குறில் உகரம் நெடில் உகரமாக மாறிவிடும். அது கூட ஒரு இனிய ஓசைக்காக நீங்க 10th புக்ல படிச்சிருப்பீங்க இல்லைங்க, எழுத்து சொல்லுங்க கூடிய ஒரு இலக்கணம் இருக்கும் உங்களுக்கு முதல் பாடத்து இயல்லையே. அதுல வந்து எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா உயிரளபடையில செயலிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடைன்னு இருக்கும். அதுல என்ன கொடுத்திருப்பாங்க? இனிய ஓசைக்காக அளபெடுப்பது. அந்த இடத்துல அது தேவையே இல்லை, இருந்தாலுமே அது ஒரு சந்த நயத்திற்காக, ஒரு ஓசைக்காக, இனிமைக்காக அதை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து தற்காலத்துல வந்து யூஸ் பண்றது இல்லைங்க, செயல்கள்ல மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? இப்ப நிறைய பேர் வந்து கேள்வி கேக்குறீங்க, என்னன்னா அது எப்படி மேம் வரும், இது எப்படி மேம் வரும்னா, இப்ப வந்து அது தொல்காப்பியத்துல வந்து என்ன எழுதி வச்சுட்டு போயிருக்காங்களோ அந்த முறைப்படிதான் நான் உங்களுக்கு நடத்திட்டு இருக்கேன். ஆமா தானேங்க? இதுதான் இப்ப மேக்ஸுக்கு இதுதான் ஃபார்முலானா ஆமா இதுதான் ஃபார்முலான்னு படிக்கிறீங்க. அப்ப ஏன் தமிழுக்கு மட்டும் இவ்வளவு கேள்விகள் கேக்குறீங்க? ஏன்னா அதுக்கு அதுதாங்க விதி, விதிப்படிதான் நம்ம படிச்சாகணும். சரிங்களாங்க? சரிங்க. இப்போ அதோட பாடல் பாத்துக்கோங்க. இதுதாங்க அந்த விதி வந்து இதுதான் பாத்துக்கோங்க. லகர உகரம் நீடிடன் உடைத்தே உகரம் வருதல் ஆவையினான. புரியுதுங்களா? சரிங்க. இப்ப நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய ஒரு திருக்குறள் தான் இதுக்கு நான் சான்றா எடுத்துட்டு வந்திருக்கேன். குடிதழியை கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழியி நிற்கும் உலகு. சரிங்களா? இப்ப இது எதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க? ஒரு அவரை வந்து அரசரை வந்து புகழ்ந்து இது பண்றதுக்காக தானங்க. அது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அவரோட புகழ்ச்சிக்காக, ஒரு இனிமைக்காக தான் அதை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? சரிங்க. மூன்றாவது விதி பார்க்கலாங்க. ஒடு என்னும் மரப்பெயர். சரிங்களா? இப்ப ஒடுங்க கூடியது மரப்பெயருங்க. இது ஒரு விதிங்க. ஒடுங்கிறது மரப்பெயர். இதுல என்னங்க இருக்குது? இட்டு கூட்டல் ஊன்னு இருக்குதுங்களா? இதை தொடர்ந்து நம்மளுக்கு வருமொழியில என்ன வருதுங்க? கா, சா, தா, பா இது வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு இங்க என்ன வருங்க? இதற்கு இனமான செவன்த் புக்ல இருக்குன்னு சொன்னலைங்க. இதனோட இணை எழுத்து என்னங்க? ஙா. அப்போ இந்த இடத்துல என்னங்க வரும்? இங்கு அப்படிங்கக்கூடிய மெல் எழுத்து வந்துட்டு மிகுங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கு என்ன வரும்? சாவுக்கான இணை எழுத்து என்னங்க? இங்க. அடுத்து அப்போ தோக்கான இணை எழுத்து என்ன? நீங்களே சொல்லுங்க பாக்கலாம். இது ரெண்டுக்கும் நீங்க ஆன்சர் பண்ணுங்க. பூக்கான இணை எழுத்து என்ன? சரிங்களா? இதை நீங்க கண்டுபிடிங்க பாக்கலாம். இப்போ நான்காவது விதி பார்க்கலாம். சரிங்களா? உகர ஈற்று சுட்டு பெயர் சாரியை பெறுதல். என்னங்க? உகர ஈற்று சுட்டு பெயர் சாரியை பெறுதல். சரிங்களா? அது இதுல வந்து என்ன இருக்குன்னா சுட்டு சொல்லுங்க. இது அது, இது, உது, இது எல்லாமே என்னங்க? சுட்டு சொல். அப்போ அதுங்க கூடிய சுட்டெழுத்தை தொடர்ந்து உகரம் ஈற்றில் வந்துச்சு அப்படின்னா, உகரம் ஈற்றுனா நான் ஆல்ரெடி என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க? உகரம் ஈற்றுனா இறுதியில் வரக்கூடியது. அப்படி வந்துச்சு அப்படின்னா அதை தொடர்ந்து அன் எனும் சாரியை இந்த இடத்துல பெறுங்க. எப்படின்னு எழுதி போடுறேன் பாருங்க. அது கூட்டல் அன் கூட்டல் கோடு இப்படி வந்துருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து எழுதிக்கணும். இப்ப என்ன ஆகும்னா அன் எனும் சாரியை வந்துருச்சுன்னா இதில் இருக்கக்கூடிய உகரம் கெட்டுவிடும். இங்க என்னங்க இருக்கு? இத்து கூட்டல் ஊன்னு இருக்குதுங்களா? இது வந்து ஒரு விதிங்க. சரிங்களா? அது, அதாவது அதுன்னு ஒரு சொல் வருதுங்க. அதுல உகரம் வந்து ஈற்றில் வருகிறது. சரிங்களா? ஈற்றில வரும்போது அன் எனும் சாரியை பெற்று, என்னங்க? அன் எனும் சாரியை பெற்று அதில் பக்கத்தில் இங்க இருக்கக்கூடிய இந்த உகரம் வந்து கெட்டுவிடும். அப்ப இந்த இத்து வந்து இது கூட சேர்ந்து என்ன ஆயிரும் சொல்லுங்க பாக்கலாம். இத்து ஆ கூட சேர்ந்தா தாவா ஆயிருங்களா? அதனாலதான் இது அதன் கோடு அப்படின்னு ஆயிருச்சு. சரிங்களா? இது விதிங்க. சரிங்களா? ஓகே. இப்போ இங்க அது கூட்டல் பூ, புது கூட்டல் செதில், இது கூட்டல் தோல். இதை நீங்க கண்டுபிடிங்க. ஓகேங்க. நல்லா படிங்க, நம்பிக்கையோட படிங்க. சரிங்களா? எதுக்கு கவலைப்படாதீங்க. நான் இருக்க உங்களுக்கு எல்லா புணர்ச்சி விதிகளையும் நான் உங்களுக்கு ஒண்ணு விடாம கிளியரா நீட்டா வந்து எடுத்து போறேன். இது வந்து நீங்க எந்த புக்ல இருக்குன்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. இது தொல்காப்பியருடைய இலக்கண புக்குங்க. சரிங்களா? எழுத்ததிகாரம் சொல்லதிகாரம் நம்மளுக்கு இருக்குல்லங்க, எழுத்து சொல்லு. அதனால நான் இப்ப எழுத்ததிகாரம் தான் இந்த புணர்ச்சி இதெல்லாம் வருங்க. சரிங்களா? நான் அதுல இருந்து எடுத்து போட்டுட்டு இருக்கேன். நீங்க அங்க டைரக்டா புக்ல போய் பாத்தீங்கன்னா சத்தியமா உங்களுக்கு புரியாது. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில இது வந்து ஈஸியா புரிஞ்சிரும். இது வந்து நான் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா அங்க இங்க வந்துட்டு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக எளிய விளக்கத்துக்காக இப்ப இந்த குடிதளி அப்படிங்கறதெல்லாம் புக்ல இருக்கிறதெல்லாம் exam ல எடுத்து போட்டிருக்கேன். அப்பதானே உங்களுக்கு புரியும். நீங்க டைரக்டா புக்ல போய் படிச்சீங்கன்னா கிளியரா உங்களுக்கு புரியாது. சரிங்களா? எதுவா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. உங்க டவுட்டை வந்து நான் கிளியர் பண்றேன். இல்லைன்னா ஒரு வீடியோவை கூடி நான் எடுத்து போடுறேன். சரிங்களா?
அப்புறம் டெஸ்ட் வந்துட்டு எப்ப எப்பன்னு கேட்டுட்டே இருக்கிறீங்க. டெஸ்ட் வந்து சனிக்கிழமை, இந்த வர்ற சனிக்கிழமை, சரிங்களா? நான் ஏன் வந்து இது சொல்லலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு கிளாஸ் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட் சொன்னோம்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா டெஸ்ட் சொன்னதுக்கு அப்புறம் கிளாஸ் எடுத்து போட்டோம்னா நீங்க ரொம்ப வந்துட்டு அந்த நேரத்துல அவசர அவசரமா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் போடுற வீடியோஸ் எல்லாத்தையுமே படிங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, இயல் 1 6th இயல் வந்துட்டு டேர்ம் 1ல இருக்கக்கூடிய 3 இயலையும் படிச்சுக்கோங்க. எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல 12 மாடல் இருக்கு, 6 மாடல் இந்த வாரம் படிங்க. அடுத்த வாரம் வந்துட்டு மீதி வந்துட்டு 6 மாடல் நான் எடுத்து போடுறேன் உங்களுக்கு. அப்புறம் பொருளாதாரத்துல முதல் 2 பாடங்களை நீங்க படிங்க, சரிங்களா? அந்த பாடம் எடுத்து போடணும்னா சொல்லுங்க, அதையும் வேணா நான் எடுத்து போடுறேன், சரிங்களா? அது போக நான் புணர்ச்சி நான் நடத்தி இந்த வாரத்துல நான் என்னென்ன புணர்ச்சியா நடத்தி போறேனோ அதை அன்னன்னைக்கே படிச்சுட்டே வாங்க. ஏன்னா exam கடைசியில கண்டிப்பா உங்களால ஞாபகம் வச்சுக்க முடியாது, எல்லாம் பயங்கரமா குழப்பிடுங்க, சரிங்களா? அதனால டெய்லி ஒரு நான் போடுற என்ன ஒரு 5 வீடியோ போடுறேன்னா அதை டெய்லி வந்து பாத்துட்டே இருங்க. லாங் வீடியோ போறேன்னா அது ஒண்ணு மட்டும் போதும் பாருங்க. அப்ப வாரத்துக்கே ஒரு 5 வீடியோ தான் நான் அந்த இலக்கணத்துல போடுவேன். டெய்லி டெய்லி ஒன்னொன்னா பார்த்துட்டு இன்னைக்கு இந்த ஒரு வீடியோ பாக்குறீங்களா புணர்ச்சியில, அடுத்த நாள் அந்த இன்னொரு வீடியோ பார்க்கும்போது ரெண்டையும் சேர்த்து ஒரு வாட்டி பாருங்க, சரிங்களா? நல்லா மைண்ட்ல நின்றும். எல்லாம் நல்லா படிங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன டவுட்டா இருந்தாலும் நான் உங்களுக்கு கிளியர் பண்றேன், ஓகேங்களா? சரிங்க, நன்றி, வணக்கம்.